Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் kubendiran இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சீஃப் மினிஸ்டர் அமெரிக்கா போறாரு அப்படின்னு கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ சார்?
ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் கொடி ஏற்றி வைத்துவிட்டு அதற்கு அடுத்த வாரம் செல்வதாக ஒரு தகவல். அதாவது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி அவர் அமெரிக்கா செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக இன்றைய தேதியில் தகவல்.
இல்ல எதுக்கு அப்படிங்கிற விஷயம் சார்?
இல்லை, அங்கே வந்து தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடக்கப் போவதாக ஒரு செய்தி.
ஆ
எம்பி தேர்தல் முடிந்த பிறகு தொழில்துறை அமைச்சராகிற trb raja அவர் போய் அங்கே சில பல நிறுவனங்களை சந்தித்து வைத்து விட்டு வந்திருக்கிறார்.
ம்
அதன் பிறகு முதலமைச்சர் போய் அந்த தொழில்களை பார்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், எம்ஓயு, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் கையெழுத்து போடுவதற்காக முதலமைச்சர் செல்ல தயாராக இருப்பதாக தகவல்.
ம்
இப்போது இதுதான். மற்றபடி என்ன மாதிரி பயணம் எப்போது எல்லாம் வந்து நெருங்க நெருங்க தான் தெரியும்.
இந்த பயணத்தோட வேற யாரையாவது துணை முதல்வர் ஆக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது கூடவே.
இல்லை, துணை முதல்வர் பதவியேற்பு இருக்குமா இருக்காதா என்பதும் ஒரு சற்று குழப்பமான விஷயம்தான்.
ஆ
ஆனால் ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு கண்டிப்பாக அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இடைப்பட்ட ஒரு மூன்று நாட்களில் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் இந்த மூன்று நாட்களில் நிச்சயமாக ஒரு நாள் பதவியேற்பு இருக்கும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ம் ம் ம்
ஆனால் அதில் என்ன விஷயம்னா, அமைச்சர் உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பாக சில துறைகளை ஒதுக்க வேண்டும் என்று தலைமை விரும்புகிறது, பேசியிருக்கோம்.
நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்.
அது என்ன மாதிரியான துறைன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை ஆமாம், அமைச்சர் நேருடம் இருக்கிற உள்ளாட்சித்துறை அவர் கொடுக்கப்படுமா?
நகரமைப்பு அதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம்.
அதற்கு பதிலாக நேருக்கு என்ன துறை கொடுக்கப்படும்? ஏன்னா அவர் கொஞ்சம் சீனியர் மினிஸ்டர், அவர்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான துறை எடுத்தால் அதுக்கு இணையான ஒரு துறையை அவருக்கு கொடுத்தால்தான் அது வந்து பேலன்ஸ் ஆகும். அப்படி இருக்கும்போது இப்போ தொழில்துறை வந்து trb raja கிட்ட எடுத்தால் அவருக்கு என்ன கொடுப்பது? நேருடம் இருக்கிற துறை எடுத்தால் என்ன கொடுப்பது? ஐ பெரியசாமி அவர்களிடம் இருக்கிற துறை எடுத்தால் அவருக்கு என்ன கொடுப்பது? ஸோ இப்போ போர்ட்ஃபோலியோ ஷஃப்லிங் இருந்தாலும் யாருக்கு எதை கொடுப்பது, எப்படி பேலன்ஸ் செய்வது என்பது இருக்கும். கண்டிப்பாக உதயநிதி அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக சில துறைகள் வரும். ஆனால் எந்த துறை என்பது தான் இப்போ பிரச்சனை. அது பேச்சுவார்த்தையாக கேட்டால் கொடுக்க போகிறாங்க, அது ஒன்றும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. யார் கேட்டாலும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதில் யாரும் குழப்பம் பண்ண போகிறதில்ல. அமைச்சர் துரைமுருகனிடம் இருக்கிற நீர்வளத்துறை மற்றும் சுரங்கத்துறை, அது சுரங்கத்துறை எடுத்து வேறு யாருக்காக கொடுக்கலாம்.
ம்
இந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா கூடுதல் பொறுப்பாக உதயநிதிக்கு கொடுக்கும்போது சில துறைகள் மாற்றப்படலாம். ஏவா வேலுக்கிட்ட இருக்கிற பிடபிள்யூடி பில்டிங்ஸ் அந்த துறை இன்னொருத்தரிடம் போகலாம். இப்படியான
நிதி அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய மின்துறை அப்படிங்கிறது அதெல்லாம்
அது வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு அவருக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். மின்துறை அப்படியே கிடைக்கலாம். ஆனால் புரோஹிபிஷன் எக்ஸைஸ், அதாவது மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அவருக்கு போகாது. ஏன்னா அதுதான் அவர் நிறைய சிக்கலை கொண்டு போய் விட்டது.
அதனால் அந்த துறையை மட்டும் அவருக்கு கொடுப்பதை தவிர்ப்பார்கள் என்கிறார்கள்.
முத்துசாமி வச்சிருப்பார்.
ஆனால் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்தால் மின்துறை நிச்சயம் அவருக்கு தான் என்று சொல்கிறார்கள்.
இந்த பக்கம் விஜய் இருபத்தாறுல அரசியல் தேர்தலில் நிக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பரிசளிப்பு விழாவோட நிக்குது சார் மாநாடு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் எல்லாம் எப்ப தொடங்குறாரு?
அந்த தி கோட் படம் தீபாவளிக்கு முன்பாக வெளியிட வேண்டும் என்று ஒரு தகவல் வருகிறது.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில் தீபாவளி நவம்பர் மாதம் போயிடும்.
ஆமா,
ஸோ அதனால் அக்டோபர் மாதத்திற்கு முன்பாக செப்டம்பரிலே அந்த படம் வெளியாகும் என்று சொல்கிறார்கள். ஏன்னா படம் முடிவடைந்து விட்டது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் செப்டம்பர் மாதம் வெளியானால் அக்டோபர் மாதம் திருச்சியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு, சாப்பாடு நிச்சயம் உண்டு. காலையிலிருந்து ஆமாம் காலையிலிருந்து மாலை வரை அந்த கூட்டம் நடக்கும்.
விஜய் மாநாடு அக்டோபர். ஆ. ம்.
மதிய உணவு, காலை உணவு எல்லாம் தரமாக இருக்க வேண்டும் என்று அதுக்கும் பேச்சுவார்த்தை நடப்பதாக ஒரு தகவல்.
ம்.
அதனால் நிச்சயமாக எல்லா தரப்பு மக்களும் திருச்சியில் கூடுவதற்காக, தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி திருச்சி, எல்லா அரசியல்
ஆமா. ஆ. திருப்புமுனை மாநாடு விஜய்க்கே ஒரு பெரிய திறப்பு முனையா இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம்.
இல்லை திருச்சி என்றாலே திருப்புமுனை மாநாடுன்னு சொல்லிக்க வேண்டிய எல்லா கட்சியும் அங்கே தான் மாநாடு நடத்துவாங்க, அது ஒன்றும் புதுசு கிடையாது.
ஆமா,
இந்த முறை அவர் என்ன அறிவிக்கப் போகிறார் என்ற கொள்கைகளும் வகுக்கப்பட்டு வருகிறது.
பார்க்கலாம், அறிவிக்கிறாரான்னு பார்க்கலாம்.
ஓகே, ஆமாம், அவர் பேசவே மாட்டார், வரமாட்டார், அதெல்லாம் கூட என்னுடைய கணிப்பில் இருக்குது. ஏன்னா அவர் ஸ்கிரிப்ட் எழுதி வைத்தது தான் மற்றும் பேசுகிறார் என்றது என்னுடைய கணிப்பு. இதை தாண்டி அவுட் ஸ்போக்கனாக
ரஜினி வருவார்னு சொல்லும் போதே நீங்க இந்த மாதிரி தான் நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க.
அவர் பத்திரிகையாளர்கள் மத்தியில் அவர் தொடர்ந்து சந்திக்க வேண்டும். அப்புறம் பொதுவான தலைவர்களை சந்திக்க வேண்டும். அப்புறம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை சந்திக்க வேண்டும். இப்படி பலதரப்பட்ட நபர்களை சந்தித்து அவர்கள் சொல்கிற தகவல்களை உள்வாங்கினா தான் இவருக்கு கொஞ்சம் அரசியல் புரிதல் வரும். ஏன்னா அவருக்கு வந்து நாளைக்கு எல்லாம் வரப்போகிறாங்க, கூட இருக்க போகிறாங்க, ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க. அது அப்படி அல்ல அரசியல். அரசியல் என்பது மக்களோடு மக்களாக உருண்டு புரண்டு நின்று ஜெயிப்பது தான் அரசியல். அதற்காக நீங்கள் வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து எக்ஸ்டம்போவாக பேசுகிறாரா, இல்லை கேள்வி கேட்டால் பதில் தருவ தயாராக இருக்கிறாரா, அல்ல இந்திய அளவில் இப்போ என்ன பிரச்சனை, இப்போ பட்ஜெட் பட்ஜெட் குறித்து அவருடைய பார்வை என்ன, தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்ன நிதி ஒதுக்கீடு கூட இல்லை என்பதால் முதலமைச்சர் வந்து என்ன சொன்னார், இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிற அந்த நிதி ஆயோக் மாநாடு வந்து நான் புறக்கணிக்கிறேன்ட்டார்.
ஆமா,
மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்து நடத்தப்படுகிற முதல் கூட்டம் அது. அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டார். ஸோ அப்போது தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை, தமிழ் இல்லை என்பதை விட தமிழ்நாடுக்கு எந்த நிதியும் இல்லை என்பது அதில் முக்கியம். ஸோ இதில் விஜய் பார்வை என்ன, இது எப்படி கண்டிக்க போறார்?
இதெல்லாம் பேச போறாராங்க.
ஆ இல்லை இப்போ இதுக்கெல்லாம் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அக்டோபர் மாதம் மாநாட்டில் இல்லை வரும், எதிர்பார்ப்போமே, எதுக்கு வர வர போய் நம்ம முடக்கணும்.
அதான் எங்க சார் ஒண்ணுமே கொடுக்கலையே சார். ஆ.
அதனால் கண்டிப்பாக விஜயுடைய அக்டோபர் மாநாடு ஒரு தடபுடல் ஏற்பாடாக இருக்கும்.
இந்த பக்கம் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஆறு அமைச்சர் சேலத்துல வீட்டுல போய் எல்லாம் பேசுனாங்க. திரும்பவும் அந்த ஃபோர்ஸ் இருந்துட்டே இருக்கா சார் இப்பவும்?
ஆறு முன்னாள் அமைச்சர்கள், அதாவது சீனியர் செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம்லாம் போனாங்க, பேசினாங்க.
ஆமா, வேலுமணி
அதன் பிறகு ஒரு பரபரப்பு இருந்தது உண்மை. எப்படியாவது நீங்கள் வந்து யாரும் கட்சியில் இவங்களை சேர்த்துக்க மாட்டேன், அவங்கள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு பேசாதீங்க. கட்சியில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்ற ஒரு பிடிவாதத்தை நீங்கள் விட்டு விடுங்கள், அதை பேசாதீங்க. கட்சியில் யார் வேணால் இணையிறாங்க, யார் வேணால் இணையலாம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த எண்ணத்துக்கு வாங்கன்னா தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். இதில் என்னென்னா, அவர்கள் கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம்,
அவரை சேர்க்கவே முடியாதுன்ட்டாங்க.
மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன், அப்புறம் ஓபிஎஸ் கூட இருக்கிற முக்கியமான ஆட்கள் கொஞ்சம் பேர், புகழேந்தி, இவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் இன்னார் பெயரை சொல்லி சேர்க்க மாட்டேன் என்று சொன்னால் அது திரும்ப திரும்ப பிளவு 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 என்ற ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் சசிகலா அவர்கள் வேறு டூர் போனாங்க, அது ஃபெயிலியர்னு பேப்பர்லேயே வந்துடுச்சு.
ஆமா
அவங்க தென்காசிக்கு போனாங்க. அங்கே குறிப்பாக அவங்க சமுதாயத்த மக்கள் கொஞ்சம் பேர் வந்தாங்க, அதிமுக தொண்டர்கள் வந்தாங்க. தலைக்கு நூற்றம்பது ரூபாய், ஒரு வேட்டி, ஒரு சேலை, இவ்வளோதான் கூட்டம். தென்காசி கூட்டமே பிசு பிசுத்து போய்விட்டது, அந்த மாவட்டம் முதல் கூட்டமே. ஸோ இப்போது திரும்ப அவர் என்ன பண்ணுறாரு எடப்பாடி அவர்கள், ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் என்று சொல்வதை விட ஓபிஎஸ் உடைய சமுதாயத்தை ஆட்களை வைத்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா வைத்து பேட்டி கொடுக்க வைக்கிறார். கடுமையான பேட்டி.
ஆமா,
கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாதெல்லாம் ஆர்பி.
ரெண்டு பேருக்கு சேர்த்து, சசிகலாவுக்கும் ஓபிஎஸ் எல்லாருக்கும் சேர்த்து.
ஆமா, திரும்ப திரும்ப இவர் வந்து கதவை திறக்கவே மாட்டேன், யாருக்கு இல்லை, ஓபிஎஸ்க்கு கதவை திறக்க மாட்டேன், சரியா வராதுங்கிறார். ஸோ இப்போ இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பேசிய பிறகு ஓபிஎஸ் அவருடைய மனநிலை கொஞ்சம் தளர்வடைந்திருந்தது. சரி, இந்த நேரம் நீங்கள் எதுவும் தாறுமாறாக பேசிடாதீங்க, எடப்பாடி யார் என்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கு, என்னிடம் கடிதம் கேட்பதற்கு அவர் யார், இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் எடப்பாடி ஒரு இடத்துல கூட பிடி கொடுக்க மாட்டேங்கிறார். இங்கே பிடி கொடுத்தா தானே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நகர முடியும். சுத்தமாக பிடி கொடுப்பதில்லை. அவங்க வேண்டாம் அப்படின்னு ஒத்த கால நிற்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது உடனடியாக நடந்து முடிகிற விஷயம் இல்லை. மெல்ல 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 அவர் மனதை கரைக்க வேண்டும். ஆறு மாதம் ஆகலாம், நான் கூட சொல்லியிருப்பேன், டிசம்பர் மாதம் கூட நடக்கலாம். ஆனால் கட்சி தென் மாவட்டத்தில் கொஞ்சம் ஏதோ ஒரு பட்டி பார்க்கணும், டிங்கரிங் பார்க்கணும், ஓட்டையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதற்கு எடப்பாடி இடம் கொடுத்தால் அது அவருக்கும் நல்லது. இன்னும் ஒரு படி நான் மேலே சொல்கிறேன், அதிமுக thamaraikani சொன்ன பேச்சை கேட்க மாட்டார். அவருக்கு ஒரு செக் வச்சாங்க jayalalitha அவர்கள். யார்? thamaraikani சொன்ன பேச்சை கேட்கறதில்ல, கொஞ்சம் இஷ்டத்துக்கு நடப்பார். இதை செய்யாதீங்கன்னா செய்வார். அவங்க பையன் இன்பத்தமிழனை கொண்டு வந்து நிறுத்தி அமைச்சரான thamaraikani, ஆமாம், thamaraikani அப்படியே சுருங்கி போயிட்டார்.
இன்பத்தமிழன், ஆமா, விளையாட்டுத்துறை அமைச்சரா போட்டாங்க.
அதாவது அப்பாவுக்கு எதிராக மகனை வைத்து அரசியல் செய்தார். இங்கே கூட ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பசங்களும் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை எடப்பாடி டேக் ஓவர் பண்ணிக்கலாம், ஜெயபிரதீப்பை டேக் ஓவர் பண்ணலாம். டேக் ஓவர் பண்ணால் ஓபிஎஸ் ஒன்றும் சொல்ல மாட்டார், ஒதுங்கிடுவார். அதாவது தனக்கான வாய்ப்பை விட தன் மகனுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறார்.
வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கலாம், மனோஜ் பாண்டியனை சேர்த்துக்கலான்னு ஒரு மனநிலைக்கு எடப்பாடி வரலாம்.
எம்ஜிஆர் மாளிகை உடைக்கப்பட்டதற்கான ஃபுல் ஐடியாவும் வைத்தியலிங்கம் தான்.
அதெல்லாம் ஏங்க, அதாவது காளிமுத்து பேசாத பேச்சா jayalalitha அவர்களை?
இதை வச்சு காளிமுத்து பேசாத பேச்சான்னு உதயகுமாருக்கு தெரியாது.
காளிமுத்து
அவரு கறந்தப்பால் மடிப்புகாது, கருவாடு மீனாகாது.
அதான் அவர் வசனத்தை இவர் பேசிட்டு இருக்காரு. காளிமுத்து பேசின வசனம் அதெல்லாம் அருமையான.
ஓ, வசனமே காளிமுத்து பேசினதுதான்.
ஆமா, கறந்த பால் மடி புகாது கருவாடு மீனாகாது என்ற வார்த்தை சிலேடைகள் எல்லாமே முன்னாள் அமைச்சர் காளிமுத்துக்கு சொந்தமானது. அவர் சொன்ன வார்த்தை அது.
ம்.
அதனால அதை ஒரு ஆர்பி உதயகுமார் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அரசியல அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறதும் சகஜம். அதனால எடப்பாடி இறங்கி வந்தால் அவருக்கு நல்லது.
இன்னொன்னு சார், கட்சிக்குள்ள எடப்பாடி பொதுச் செயலாளர், ஆனா ஓபிஎஸ் வெங்கையா நாயுடு பிறந்த நாள் ஃபங்க்ஷனா அங்க அவர் தான் இருக்காரு, அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனா அங்கதான் இருக்காரு. ஒரு முதல்வர், முன்னாள் முதல்வர் அப்படின்னு எல்லாரும் அவருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, அவரும் போறாரு. அது ஒரு ஓட் பேங்கா இல்லையோ, ஆனா கட்சிக்குள்ள அதிமுகவுடைய முகமா அவர் பார்க்கப்படுறாரு.
இல்லை, அதாவது ஓபிஎஸ் வந்து நிராகரிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் உள்ளே வந்து அவரை வச்சு பாஜக குடைச்சல் கொடுக்கலாம், சசிகலா தரப்பு குடைச்சல் கொடுக்கலாம். அதனால் அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இன்னும் கொஞ்சம் மௌன சாமியார் ஆக்குவதற்கான முயற்சியை நான் பார்க்குறேன். அதனால அவர் மகன்களை கையில் எடுத்தாலே போதும், ஓபிஎஸ் மௌனமாகிவிடுவார். ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்புன்னு ஒன்றும் கிடையாது. அவர் உள்ளே வந்தால் ஒரு ஏதோ ஒரு தலைவர் மாநில அளவில் ஒரு பதவி கொடுக்கணும். அவைத்தலைவர் பதவி கொடுக்க முடியுமா, அல்லது துணை பொதுச் செயலாளர் கொடுக்க முடியுமா, இணை பொதுச் செயலாளர் கொடுக்க முடியுமா, பொருளாளர் கொடுக்க முடியுமா என்பதை விட அவரை கட்சியில் சேர்த்து கொண்டால் தென் மாவட்டத்தில் உங்களுக்கு ஒரு கூடுதல் ப்ளஸ். அதற்காக அப்படியே சாரி சாரியாக அதிமுக வந்து வேற மாதிரி போயிடலாம் சொல்லலை. அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த முறை கதவை திறக்க மாட்டேன் என்கிற எடப்பாடிக்கு பட் இப்போ யாரும் போய் பார்க்காத காரணம் என்னன்னா, அவர் பிடி கொடுப்பதே இல்லை. கண்டிப்பாக இந்த பேச்சுவார்த்தை இன்றல்ல நாளை அல்ல தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் அமைதியாக இருக்கணும். இப்போ ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, ஓபிஎஸ் சமுதாயம் சார்ந்த நபர்களையே வைத்து எடப்பாடி சில ப்ளே பண்ணுவார். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகு உள்ளே வந்து கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு தான் எனக்கு தெரிஞ்சு. நான் அப்படி தான் நான் யூகிக்கிறேன். தெரிஞ்சு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு பிடி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும்.
நன்றி சார், நிறைய கருத்துக்கள் பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.